B M C Sport News.
வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது பிஎம்சி உடனடி செய்திகள். உங்களுடன் இணைந்திருப்பது நான் ஷனா சுல்தானா. இன்றைய உடனடி செய்தி.
அல் ஹிலால் ஹெல்த்கேர் குழுமம் தலைமை நிர்வாக அதிகாரி டாக்டர் சரத்சந்திரன், அல் ஹிலால் ஹெல்த்கேர் குழுமத்தின் துணைத் தலைவர் திரு ஆசிப் மற்றும் அல் ஹிலால் ஹெல்த்கேர் குழுமம் சந்தைப்படுத்துதல் குழு மற்றும் ஆகியோரின் தலைமையில் பஹ்ரைன் ராஜ்யத்தில் உள்ள பிலிப்பைன்ஸ் சமூகத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு சிறப்பு முயற்சியான கபாயன் சலுகை அட்டையை அதிகாரப்பூர்வமாக அறிமுகப்படுத்துகிறது. அல் ஹிலால் மருத்துவ மையம் சல்மாபாத் கிளையில் நடைபெற்ற இந்த அறிமுக விழா பஹ்ரைனில் உள்ள பிலிப்பைன்ஸ் தூதரகத்துடன் இணைந்து ஏற்பாடு செய்யப்பட்டு ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பஹ்ரைன் ராஜ்யத்திற்கான பிலிப்பைன்ஸ் குடியரசின் தூதர் மேன்மை தாங்கிய ஆனி ஜெலாண்டோ ஆன் லூயிஸ் மற்றும் நல அதிகாரி ஜுவிலின் ஆன்ஸ் கும்பே, மூத்த அதிகாரிகள், சமூக பிரதிநிதிகள் மற்றும் பிலிப்பைன்ஸ் சமூக உறுப்பினர்களுடன் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வின் போது அல் ஹிலால் ஹெல்த்கேர் குழுமத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி டாக்டர் சரத் சந்திரன் பஹ்ரைனில் உள்ள பிலிப்பைன்ஸ் சமூகத்திற்கு சேவை செய்வதில் கூட்டன் கூட்டாண்மையின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி பிலிப்பைன்ஸ் தூதரகத்தின் தொடர்ச்சியான ஆதரவு மற்றும் ஒத்துழைப்பிற்கு தனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்தார்.
Care of people, the feeling of the welfare of people. So I think in the last three years, what you have uh, brought in the smiles to all the fellow Filipinos here is, is something I'm sure everybody would cherish for the entire time they would have spent in, in the Kingdom of Bahrain.
இதற்கு பதிலளிக்கும் விதமாக தூதர் ஆனே ஜெலாண்டோ on Lewis அல் ஹிலால் ஹெல்த்கேர் குழுமத்தின் அர்ப்பணிப்பு மற்றும் அர்ப்பணிப்பிற்காக தனது பாராட்டுகளை தெரிவித்துள்ளார்.
That we have a private partner in Al Hilal Healthcare Group who is very much interested and joining us in the promotion and protection of our health by provision of affordable health care. Health is wealth. I'm a believer in that. And for us who are out of the country, especially for those who are working here for their families, loved ones, health is very important because
சமூகத்திற்கு தரமான சுகாதார சேவைகளை வழங்குவதில் தொடர்ச்சியான ஒத்துழைப்பின் மதிப்பையும் எடுத்துக்காட்டினார். இந்த துவக்க விழாவில் பங்கேற்பாளர்களுக்கான இலவச மருத்துவ முகாமும் இடம்பெற்றது. மேலும் அனைத்து பங்கேற்பாளர்களுக்கும் கூடுதலான பராமரிப்பு மற்றும் ஈடுபாட்டின் தொடுதலை சேர்த்தது. நிகழ்வில் இணைந்த அனைத்து சமூக உறுப்பினர்களுக்கும் கூடுதலாக கவனிப்பு மற்றும் ஏற்பாட்டை ஈடுபாட்டை சேர்த்துள்ளது. கபாயம் சிறப்புரிமை அட்டை பஹ்ரைனில் வசிக்கும் பிலிப்பைன்ஸ் மக்களுக்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது ராஜ்யத்தில் உள்ள அனைத்து அல் ஹிலால் ஹெல்த்கேர் குழுமம் வசதிகளிலும் பரந்த அளவிலான சுகாதார சலுகைகள் மற்றும் சிறப்பு சலுகைகளை வழங்குகிறது. அட்டைதாரர்கள் வருடாந்திரத்திற்கு ஒரு முறை எந்த ஒரு சிறப்பு மருத்துவருடனும் இலவச ஆலோசனையை பெறலாம். சோதனைகளின் எண்ணிக்கையில் வரம்பு இல்லாமல் மிகவும் சிறப்பு குறைந்த விலையில் வைட்டமின் டி சோதனைகளையும் அணுகலாம் மற்றும் ஒவ்வொரு மூன்று மாதங்களுக்கும் இலவச மினி உடல் பரிசோதனையிலிருந்து பயனடையலாம். இந்த பரிசோதனையில் இரத்த அழுத்தம், இரத்த சர்க்கரை, சிறுநீரகம் மற்றும் கல்லீரல் பரிசோதனை, பிஎம்ஐ, கொழுப்பு, யூரிக் அமிலம் மற்றும் மருத்துவர்களின் ஆலோசனை ஆகியவை அடங்கும். கூடுதலாக பொது பயிற்சி, குடும்ப மருத்துவம், பல் மற்றும் இஎன்டி உள் மருத்துவம், சிறுநீரகவியல், தோல் மருத்துவம், நரம்பியல், எலும்புகியல், ஆய்வக சோதனைகள், அறுவை சிகிச்சைகள் மற்றும் நடைமுறைகள், கதிரியக்கவியல், மகளிர் மருத்துவம், ஆப்டிகல் தயாரிப்புகள், லேசர் மற்றும் அழகு சாதன சிகிச்சைகள் மற்றும் அழகு சாதன உள்ளிட்ட அழகு சாதன பொருட்கள், அத்துடன் எம்ஆர்ஐ மற்றும் சிடி ஸ்கேன் போன்ற பல்வேறு சேவைகளில் உறுப்பினர்கள் பிரத்யேக தள்ளுபடிகளை பெறுகிறார்கள். இந்த அட்டை பஹ்ரைனில் உள்ள பிலிப்பைன்ஸ் நாட்டினரிடையே சுகாதார அணுகல் மற்றும் விழிப்புணர்வை ஊக்குவிப்பதில் ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லை கொடுக்கிறது. இது அல் ஹிலால் ஹெல்த்கேர் குழுமம் மற்றும் பிலிப்பைன்ஸ் தூதரகம் ஆகிய இரண்டு நாட்டின் சமூகத்தின் நல்வாழ்வை வளர்ப்பதில் உள்ள உறுதிப்பாட்டை வலுப்படுத்துகிறது. கபாயன் உரிமை சிறப்புரிமை அட்டை பற்றிய கூடுதல் தகவல்களுக்கு திரு ஜிஜோ ஆப்ரிகாம் அவர்களை மூன்று ஒன்பது இரண்டு ஒன்பது நான்கு ஆறு ஏழு ஒன்று என்ற எண்ணில் கொண்டு தொடர்பு கொள்ளலாம்.
B M C Sport News.